இதற்கிடையே அமெரிக்காவின் 80% நடுத்தர மக்களின் பிரதிநிதி மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் துணை அதிபர் JD வான்ஸை அந்த பொறுப்பில் நியமிக்க வேண்டும் என்று கோரினார். இப்படி ட்ரம்புக்கும் எலான் மஸ்கிற்கும் இடையே வார்த்தை போர் நடந்து கொண்டு பிறகு இதை பார்த்து மக்கள் தங்கள் கருத்தை சொல்லிட்டாங்க. நடுத்தர 80% மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்த புது கட்சி வேண்டும் என எலான் மஸ்க் கூறினார். இதன் மூலம் எலான் மஸ்க் புதிய அரசியல் கட்சி தொடங்க உள்ளாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கிடையில் பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களில் ட்ரம்பின் பெயர் உள்ளதால் அது இன்று வரை வெளியிடப்படாமல் உள்ளது என்று பகிரங்க குற்றச்சாட்டை எலான் மஸ்க் முன்வைத்தார். அவரது குற்றச்சாட்டு அமெரிக்க அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களில் ட்ரம்பின் பெயர் உள்ளதாக கூறி எலான் மஸ்க் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவை தற்போது நீக்கியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையிலான வார்த்தை மோதல் முடிவுக்கு வந்துவிட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முன்னதாக எலான் மஸ்கின் குற்றச்சாட்டு குறித்து பேசிய ட்ரம்ப், எலான் மஸ்க் என்னை எதிர்ப்பது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவர் இதை பல மாதங்களுக்கு முன்பே செய்திருக்க வேண்டும் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.